வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்லுமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்க முயற்சி செய்யும் ஒரு எளிய முயற்சி. nalkuravu அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். nalkuravu அல்லது வறுமை என்பது ஒரு தனிப்பட்ட பிரச்சனையா அப்படின்னு பார்த்தா வள்ளுவர் இல்லை அப்படின்னு சொல்றார். nalkuravu எனும் இடும்பையுள், nalkuravu எனும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்று படும். nalkuravu எனும் இடும்பையுள் பல்குறை துன்பங்கள் சென்று படும். வறுமை என்கிற ஒரு பிரச்சனை, ஒரு ப்ராப்ளம் வந்து அது பார்ப்பதற்கு அது ஒரு தனிப்பட்ட பிரச்சனை போல இருந்தாலும் அதற்குள் பல அடுக்கடுக்கான துன்பங்கள் சென்று உதிக்கும் அப்படின்னு சொல்றார். சென்று படும் அப்படிங்கிற வார்த்தையை சென்று சேரும்னு எடுத்துக்கலாம், உதிக்கும்னு படுங்கிற வார்த்தைக்கு உதிக்கும் என்ற பொருளும் இருக்கு. அதாவது இது வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை, ஒரு இண்டிவிஜுவல் ப்ராப்ளம் இல்லை. இதுல பல அடுக்குகள் இருக்கு, அது வேறு பல துன்பங்களை வந்து கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லி இதை பற்றி யோசிக்கும் பொழுது கடந்த முறை இங்கே இந்த நாங்கள் இப்போ ஒரு வருடத்திற்கு முன்னால் தான் இங்கே டெக்ஸஸுக்கு மூவ் பண்ணோம். டெக்ஸஸ் இதில் குழந்தைங்களை வந்து ஒரு தடவை இங்கே பக்கத்தில் டாக்டர் ஆஃபீஸ் கூப்பிட்டு போயிருந்தப்போ பீடியாட்ரிஷியன் அவங்க வந்து எங்கள்கிட்ட பேசிட்டு சில கேள்விகள் வந்து நாங்கள் நீங்கள் இல்லாமல் கூட குழந்தைகள்கிட்ட நேரடியாக கேட்டுக்கலாமா அப்படின்னாங்க. எனக்கு புரியல, இது என்ன, எதை என்ன கேள்வி அப்படின்னு கேட்டேன். நீங்கள் அவங்க ஒரு ஷீட்டை நம்ம கையில் கொடுத்து இதை தான் நாங்கள் கேட்க போகிறோம், ஆனால் நாங்கள் நீங்கள் இல்லாதப்போ நாங்கள் கேட்கலாமா அப்படின்னு கேட்டாங்க. பார்த்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் வெளியே வந்துட்டேன். அதில் என்ன எழுதியிருந்தது அப்படின்னா, என்ன கேள்வி அவங்க குழந்தைங்களை நேரடியாக கேட்குறாங்க, பேரண்ட்ஸ் இல்லாத நேரத்தில் கேட்குறாங்க அப்படின்னா, வீட்டில் போதுமான அளவு சாப்பாடு இருக்கா அப்படின்னு சொல்லி, நீங்கள் சாப்பிட்றதுக்கு வீட்டில் சாப்பாடு பிரச்சனை இருக்கா அப்படின்னு சொல்லி. எனக்கு அது வித்தியாசமாக இருந்தது. என்னடா இது, நான் அமெரிக்கா வந்து பல வருடங்களில் வேறு யாரும் இந்த மாதிரி கேட்டதில்லை. அப்போது இது வந்து டெக்ஸஸ் வந்து இருக்கிறதுலே வளமான மாநிலங்களில் ஒன்று தான். இங்கே என்ன இந்த பிரச்சனை இருக்குது, இது எதனால் அப்படி கேட்குறாங்கன்னு வந்து ஃபுட் இன்செக்யூரிட்டி பற்றி தேடி பார்த்தா ஒட்டுமொத்த அமெரிக்காலேயும் அது ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருக்குது. கிட்டத்தட்ட 17 மில்லியன் மக்களுக்கு மேலே 12% அமெரிக்கன்ஸ் வந்து ஃபுட் இன்செக்யூரிட்டி ஃபேஸ் பண்ணுறாங்க லைஃப்பில் அப்படின்னு. அவர்களுக்கு போதுமான அளவு உணவு இல்லை அப்படின்னு. நிறைய பேர் வந்து சரியான உடல்நிலையில் இல்லாதவங்க, ஏதோ ஒரு ஜெனரேஷனல் சைக்கிளில் மாட்டிக்கிட்டு இருக்கிறவங்க. அதுலேயும் குழந்தைங்களுக்கு அது வந்து இம்பேக்டாக வரும்பொழுது அவங்க ஃபுட்ஸ் இன்செக்யூரிட்டி இன் சில்ட்ரன் வந்து என்னெல்லாம் இம்பேக்ட் இருக்குன்னு பார்த்தா அவங்களுக்கு இமீடியட்டாக ஹெல்த் இம்பேக்ட் இருக்குது. அவங்களுக்கு லைஃப் பூரா அது வந்து ஒரு ஆங்ஸைட்டியை உருவாக்கி லைஃப் பூரா அவங்களோட மென்டல் ஹெல்த்தை பாதிக்குது.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஃபுட் இன்செக்யூரிட்டியோட வளர்கிற குழந்தைங்க பெரும்பாலும் அவங்க வந்து சைல்டுஹுட் இந்த சைக்கிளை உடைக்கிறதே இல்லைன்னு சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஊரில் வந்து அப்படியே பசியிலேருந்து கஷ்டப்பட்டு படிக்கிற குழந்தைங்க முன்னேறிச்சு நம்ம பார்க்குறோம் இல்லையா? இப்போ இந்த நிறைய டிவி சேனல்லலாம் வந்து ஆனால் அது வந்து ஒரு சாம்பிள் தான். அந்த மாதிரி பிரச்சனைகளை உடச்சி முன்னாடி வெளியே வர்ற குழந்தைங்க வந்து மிக குறைவானவர்கள் தான். பெரும்பானவர்கள் ரொம்ப பசியில் மாட்டிக்கிற குழந்தைங்க வந்து அவங்களுக்கு அந்த ஜென்ரேஷன் சைக்கிள்லேருந்து வெளிவரவே முடியாது அப்படின்னு. அவங்களுக்கு சில விஷயங்கள் ஹேபிச்சுவலாக மாறிடும். சில விஷயங்கள் அவங்களுக்கு வந்து லாங் டேர்ம்ஸ் அவங்களால போய் ஒரு வேலையை கூட தேட முடியாது அப்படின்னு சொல்லி. எப்பவும் பசியோடு இருக்கிற மனிதன் ஒரு வேலையை கூட ஒரு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணி ஒரு ஜாப் அப்ளை பண்ணணும் அப்படின்னு கூட அவங்களுக்கு தோணாது. அது மாதிரி ஒரு அதை படிக்கும் பொழுது தான் நமக்கு தெரிஞ்சது அதில் எத்தனை ஆழமான குழப்பங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் வள்ளுவர் சொல்கிறார், நீ வறுமைன்னு பார்க்கும் பொழுது ஔவையார் இந்த பாட்டில் சொல்லுவாங்க இல்லையா, கொடுமையில் கொடுமை, இளமையில் வறுமைன்னு. அது மாதிரி அந்த இளமையில் வறுமை வந்து ஒரு தனிப்பட்ட பிரச்சனை இல்லை, அது அது அடுக்கடுக்கான பல துன்பங்கள் உதிக்கக்கூடிய விளைநிலம். அதனால வறுமையை நீக்கு அப்படின்னு சொல்றார். nalkuravu என்னும் இடும்பையுள் பல்குறை thunpangaL sendru padum. அது ரொம்ப கவனமாக பார்க்க வேண்டிய ஏரியா. உண்மைதான் நண்பர்களே. சிந்திக்கலாம். மீண்டும் நாளை சிந்திக்கலாம். நன்றி.